ஹலோ, ஜப்பானில் பொது கழிப்பறைகள் Polymer திரவ படிக ஸ்மார்ட் கண்ணாடியை பயன்படுத்துகின்றன. கழிப்பறையில் ஆள் இல்லாத போது ஒரு மின்சார ஓட்டம் கண்ணாடி வழியாக சென்று Polymer துகள்களை தெளிவாக்குகிறது. இதனால் கழிப்பறை காலியாக இருக்கிறதா என்று பார்க்கலாம். கதவை பூட்டினால் மின்னோட்டம் நிறுத்தப்பட்டு துகள்கள் ஒளியை சிதறடிக்கின்றன. கண்ணாடி நிறம் அடர்த்தியாக மாறுகின்றது. இந்த கழிப்பறைகள் நிப்பான் டோக்கியோ கழிப்பறை திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இவை பூங்காக்கள் உள்ளிட்ட பொது பகுதிகளில் நிறுவப்பட்டு சுத்தமாக பராமரிக்கப்படுகின்றன. இரவில் கழிப்பறைகள் கடை விளக்குகளைப் போல் பிரகாசிக்கின்றன. அதே நேரத்தில் பாதுகாப்பையும் உறுதி செய்யப்படுகின்றன. தொழில்நுட்பம், சுகாதாரம் ஆகியவற்றை ஜப்பான் எவ்வாறு ஒன்றாக்குகிறது என்பதை பாருங்கள்.